இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் இருபத்தி மூன்று ஒன்று இப்படி சொல்லுகிறது: கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்கிறோம். கர்த்தரை தெய்வமாய் கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியம் உள்ளது என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, விசுவாச வாழ்க்கையிலே நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை மேய்ப்பராக கொண்டு வாழுகின்ற பொழுது ஆண்டவர் நமக்கு ஒரு சமாதான தாபரணத்தை கொடுக்கிறார், ஒரு சமாதான சூழ்நிலையை கொடுக்கிறார், நம்முடைய தேவைகள் எல்லாவற்றையும் சந்திக்கிறார், நம்மை அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் கொண்டு போய் விடுகிறார், சத்துருக்களுக்கு எதிராக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துகிறார், உங்களுடைய தலையை என்னுடைய தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறார். நிரம்பி வழிகின்ற ஒரு அனுபவத்தை ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே நான் கர்த்தரை மேய்ப்பராக கொண்டிருக்கிறேனா? கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிறோமா? வேதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது பரிசுத்த யோவான் பத்தாம் அதிகாரத்திலே, நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான், நானோ அவைகளுக்கு பரிபூரணம் உண்டாக வந்தேன் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை வாசிக்க முடியும். யாரெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை மெய் தெய்வமாய் கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்காக அவர் ரத்தம் சிந்தி அவர்களை மீட்டு கொண்டிருக்கிறார். சிலுவையில இயேசு கிறிஸ்து சிந்தின ரத்தம் அவர்களுக்குள்ளே ஒரு மீட்பை, ஒரு ரட்சிப்பை, ஒரு விலையேறப்பெற்ற அனுபவத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அதோடு கூட நீங்கள் வாழ்க்கையிலே குறைவுபட வேண்டும் என்று அல்ல, உங்கள் வாழ்க்கை பரிபூர்ணம் நிறைந்ததாக, எல்லா ஆசீர்வாதமும் நிறைந்ததாக காணப்பட வேண்டும் என்பதற்காகவே ஆண்டவர் தம்முடைய ஜீவனையே சிலுவையிலே அர்ப்பணித்தார். நம்முடைய தரித்திரம் நீங்கி போகும்படியாய் அவர் ஐஸ்வர்யமானார் என்று வேதம் நமக்கு தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் நான் கர்த்தரை தெய்வமாய் கொண்டு வாழுகிறேனா? கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், எனக்கு குறைவில்லை என்று சொல்லுகிற ஒரு அனுபவத்தோடு கூட நாம் காணப்படுகிறோமா? நம்மை கர்த்தரண்டை திருப்பிக் கொள்ளுவோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவண்டை நம்மை ஒரு விசை அர்ப்பணித்துக் கொள்ளுவோம். கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன் என்று விசுவாச வார்த்தையை சொல்லுவோம். ஆண்டவங்களுடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற குறைவுகள் எல்லாவற்றையும் எடுத்து போட்டு இந்த நாளிலே நிறைவை உண்டு பண்ணுகிறார். இந்த நாளிலே ஆண்டவர் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். இந்த நாளிலே ஒருவரும் தரக்கூடாத ஒரு பெரிய சமாதானத்தை, மகிழ்ச்சியை உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவரே, உம்மையே தெய்வமாய் கொண்டு வாழக்கூடிய அனுபவத்தை தாரும் என்று நம்மை கர்த்தருடைய சமூகத்தில் இந்த காலை வேளையிலே அர்ப்பணித்துக் கொள்வோம். அவர் உங்களை சகல ஆசீர்வாதத்தினாலும் நன்மையினாலும் நிரப்புவாராக. ஆமீன், ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும். உம்மையே தெய்வமாய் கொண்டு வாழுகின்ற அனுபவத்திலே நிறைவை பெற்றுக்கொள்ள, மேன்மையை பெற்றுக்கொள்ள, ஆசீர்வாதங்களை சுதந்திரத்துக் கொள்ள கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் அதிகமாய் உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமீன், ஆமீன்.